Tiruttani அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் உண்டியல் காணிக்கை ரூபாய் 1.41 கோடி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 30 நாட்களில் பக்தர்கள் உண்டியல்களில் காணிக்கையாக ரூபாய் 1.41 கோடி செலுத்தப்பட்டிருந்தது. திருத்தணி அருள்மிகு வள்ளி தெய்வானை உடன் சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வருகை தரும் பக்தர்கள் நேர்த்திக் கடன் செலுத்தும் வகையில் மலை கோவிலில் வைக்கப்பட்டுள்ள உண்டியல்களில் நகை, பணம், பொருட்கள் காணிக்கையாக செலுத்தப்படுவது வழக்கம். கடந்த 30 நாட்களில் பக்தர்கள் செலுத்திய உண்டியல் காணிக்கை திறந்து வசந்த மண்டபத்தில் எண்ணப்பட்டது. திருக்கோவில் இணை ஆணையர் ரமணி முன்னிலையில் கோவில் பணியாளர்கள் மற்றும் தற்காலிக ஊழியர்கள் இணைந்து 100க்கும் மேற்பட்டோர் காணிக்கை எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். காலை முதல் இரவு 8 மணி வரை நடைபெற்ற உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி முடிவில் ரொக்கமாக ரூபாய் 1,41,05,665 ரூபாய், 507 கிராம் தங்கம், 14,770 கிராம் வெள்ளி காணிக்கையாக செலுத்தப்பட்டதாக திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Tree house அவர்களை தலைமை வழிநடத்த தீபிகா மற்றும் Symbolizing growing harmony and balance. With their motto, School ஒற்றுமை நம்மை ஒற்றுமை இணைப்பது. Let us சிவப்பு நிற கொடியை ஏற்ற அருள் சகோதரி அனிதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். பச்சை நிற கொடியை ஏற்ற மிஸ்ஸஸ் ஆர்பிதா. Who will now hoist the flags of their respective schools each group. பறக்கவிட்டு நம் விழிநடக்கும் கூட்டத்தை இனிதே தொடங்கி வைப்பார். நம்மிடையே சிறப்பு விருந்தினராக வருகின்றார் திரு ஜெயலா அவர்களும், திரு ஜான் இளங்கோவன் அவர்களும், திரு ராஜேந்திரன் அவர்களும்.
இறையாற்றும் வளாகத்தில் வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக என பெருமகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம்.